இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் புனிதர் வோல்ஃப்காங்க், ரேகன்ஸ்பர்க் நகர் ஆயர். பிறப்பு கிபி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு ஜெர்மனி. இறப்பு அக்டோபர் முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஆஸ்திரியாவில். புனிதர் பட்டம் கிடைக்கப்பட்டது அக்டோபர் எட்டு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று திருத்தந்தை ஒன்பதாம் லியோ அவர்களால். நினைவு திருநாள் அக்டோபர் முப்பத்தி ஒன்று. புனிதர் வோல்ஃப்காங்க் கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் வருட கிறிஸ்துமஸ் தினம் தொடங்கி மரிக்கும் வரை பவேரியாவில் உள்ள ரேகன்ஸ்பர்க் மறை மாவட்டத்தின் ஆயராக பணியாற்றியவர். இவர் ரோம கத்தோலிக்க மற்றும் கிழக்கு மரபு வழி திருச்சபைகள் இவரை புனிதராக ஏற்கின்றன. பத்தாம் நூற்றாண்டில் ஜெர்மனியின் நன்கு அறியப்பட்ட மூன்று புனிதர்களில் இவர் ஒருவர். புனிதர் வோல்ஃப்காங்க் தென்மேற்கு ஜெர்மனியின் ஸ்வாபியா அமைப்பு குடும்பம் ஒன்றினை சார்ந்தவர். ரெய் செவன் துறவற மடத்திற்கு சொந்தமான ஒரு பள்ளியில் தனது கல்வி கற்றார். இவர் இங்கே கல்வி கற்கும் போதுதான் ஹென்றி என்பவரின் நண்பரானார். பின்னர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டயர் உயர் மறை மாவட்ட பேராயராக ஹென்றி அவர்கள் நியமிக்கப்பட்டார். பேராயர் ஹென்ரியின் அழைப்பை ஏற்று டிரையரில் உள்ள பேராலய பள்ளிக்கு கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஆசிரியராக பணியாற்றும் பொறுப்பை ஏற்றார். அத்துடன் பல எதிர்ப்புகளுக்கிடையே உயர் மறை மாவட்டத்தின் சீர்திருத்தத்திற்காகவும் உழைத்தவர். அச்சமயத்தில் தான் தானும் குருவாக வேண்டும் என்று விருப்பம் கொண்டார். கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பேராயர் ஹென்ரியின் மரணத்திற்கு பின்னர் வோல்ஃப்காங்க் சுவிட்சர்லாந்து நாட்டின் மரியா என்சியோடன் துறவு மரத்தில் உள்ள பெனடிக்டன் சபையில் இணைந்தார். அங்கு தனது விருப்பத்தை தெரிவித்து வார்த்தை பாடுகளை பெற்றார். நான்கு ஆண்டுகள் கழித்து ஆக்ஸ்பர்க் ஆயர் புனிதர் உல்ரிச் அவர்களால் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த லெக்ஃபீல்ட் போரில் மோசமான தோல்வியை தழுவிய ஹங்கேரியர்கள் பண்டைய ரோம பேரரசின் பிராந்தியமான பனோனியாவில் குடியேறியிருந்தனர். வெகு காலம் வரை கிறிஸ்தவ மதத்திற்கு மனம் மாறாத இவர்கள் பேரரசிற்கு ஒரு நிலையான அச்சுறுத்தலாகவே இருந்தனர். தூய ரோம பேரரசின் பேரரசர் முதலாம் ஒட்டோவின் விருப்பத்தின்படி ஆயர் உல்ரிச் வோல்ஃப்காங்கை ஹங்கேரியர்களிடையே சென்று அவருடைய மனமாற்றத்திற்காக மறை போதிக்க கேட்டுக்கொண்டார். ஹங்கேரியர்களுக்கிடையே செல்வது ஆபத்தான காரியம் என்று தெரிந்திருந்தும் வோல்ஃப்காங்கின் மறை போதக திறமையின் மீது நம்பிக்கை வைத்தார். வோல்ஃப்காங் பனோனியா சென்று ஹங்கேரியர்களுக்கிடையே மறை போதனை செய்து அவர்களை கிறிஸ்தவர்களாக மனம் மாற்றி சாதனை புரிந்தார். கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரேகன்ஸ்பர்க் ஆயர் மிக்கேல் மரணமடைந்தார். பேரரசரிடமிருந்து ஆயர் நியமனம் பெற்ற வோல்ஃப்காங் கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஆயராக பதவியேற்றார். இவர் ஏறக்குறைய இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ரேகன்ஸ்பர்க் மறைமாவட்டத்தின் ஆயராக இருந்தார். தன்னுடைய பதவி காலத்தில் மறைமாவட்டத்திற்கு ஏராளமான பணிகள் செய்தார். பல துறவற இல்லங்களை கட்டினார். பெண் துறவிகள் கற்பதற்கென்று சில துறவற மட பள்ளிகளையும் கட்டினார்.
ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் தேவையான வீடுகளையும் மருத்துவமனைகளையும் கட்டினார். இவர் வாழும்போதே மக்கள் இவரை புனிதர் என்று அழைத்தனர். வாழ்க்கையின் இறுதி காலத்தில் ஆயர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற இவர் வெளிப்படையான ஒரு அரசியல் மோதல் காரணமாக அப்பர் ஆஸ்திரியாவின் பொழுதுபோக்கு பகுதியான சல்ஸ் கம்மர்கட் என்னுமிடத்தில் வோல்ஃப்காங்க் ஏரி பகுதியில் தனிமை துறவியாய் போனார். ஒரு வேட்டைக்காரரால் கண்டுபிடிக்கப்பட்ட இவர் மீண்டும் ரேகன்ஸ்பர்க் நகருக்கு கொண்டு வரப்பட்டார். ஒரு முறை லோவர் ஆஸ்திரியாவின் மெல்க் மறை மாவட்டத்தில் உள்ள போல்சம் என்னும் இடத்தில் டனூப் அல்லது ஓல்கா நதியில் பயணிக்கையில் நோய்வாய்ப்பட்டு புபிங் என்னும் கிராமத்தில் வீழ்ந்தார். இவரது வேண்டுகோளின்படி செயின்ட் ஒத்மார் சிற்றாலயம் கொண்டு வரப்பட்ட புனிதர் வோல்ஃப்காங்க் அங்கேயே மரித்தார். இவரது உடல் ரேகன்ஸ்பர்க்கில் உள்ள புனிதர் எம்மரம் நிலவரையில் அடக்கம் செய்யப்பட்டது. நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.